வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே, வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே, வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே. பஸ்ல வந்தீங்களா இல்ல நீங்க ரயில்ல வந்தீங்களா?
ஆமா மாமி.
பஸ்ல வந்தீங்களா இல்ல நீங்க ரயில்ல வந்தீங்களா?
என்ன மாமி நல்லா இருக்கீங்களா?
நன்னா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
மாமியை பார்த்து போட்டு எத்தனை வருஷம் ஆகுது?
மருமகனே
என்ன மாமி கேட்டீங்க? பஸ்ல வந்தீங்களா ரயில்ல வந்தாலும் கேட்டீங்க?
எங்க போயிட்டு இருக்கீங்க?
எல்லாம் சொந்த பந்தத்தை பார்க்க போறேன்.
நல்ல ட்ரெஸ் அழகா இருக்கு மருமகனே. நல்லா ஜிக்கு ஜிக்கு ஜிக்கு.
என்ன மாமி கேட்டீங்க? பஸ்ல வந்தீங்களா ரயில்ல வந்தாலும் கேட்டீங்க?
ஆமா,
ஐயா ஸ்கேல் 5 அமுக்குங்க.
அஞ்சே தான்.
பஸ்ஸிலேயும் வரல மாமி, நான் ரயிலேயும் வரல மாமி.
சரி, பின்ன எதுல தான் போறேன்?
பஸ்ஸுலேயும் வரல மாமி, நான் ரயிலேயும் வரல மாமி. பஸ்ஸுலேயும் வரல மாமி, நான் ரயிலேயும் வரல மாமி.
பின்ன எதுல தான் வந்தீங்க?
அட போங்க மாமி, உங்களை பார்க்கறது பஸ்ஸுக்கு வந்தா பஸ் போயிடுத்து, ரயிலுக்கு வந்து ரயிலும் போயிடுத்து மாமி, வாகனமே கிடைக்கல மாமி.
என்ன மருமகனே? சரி, தூ வேற எதுல தான் வந்தீங்க?
ஒரே ஒரு வாகனம் கிடைச்சது, 4 கால் வாகனம்.
4 காலு வாகனம்.
ஆமா மாமி. பஸ்ஸிலேயும் வரல மாமி, ரயிலேயும் வரல மாமி. பஸ்ஸிலையும் வரல மாமி, ரயிலேயும் வரல மாமி. பஸ்ஸுலேயும் வரல மாமி, நான் ரயிலேயும் வரல மாமி. பஸ்ஸுலேயும் வரல மாமி, நான் ரயிலேயும் வரல மாமி.
பின்ன எதுல தாயா வந்த?
ஏ கழுத, கழுதையில வந்தேன் மாமி, நானும் கழுதையில வந்தேன் மாமி.
ஏய்
ஏ மாமி மாமி கழுதையில வந்தேன் மாமி, நானும் கழுதையில வந்தேன் மாமி. ஓஹோ பலே. ஆத்தா சாப்பிட்டீங்களா? இல்ல சோகமா இருக்கீங்களே.
ஓலப்பாயவரி கடுமா, ஈச்சம்பாயவரி கடுமா,
ஓஹோ போரா கிடக்குது.
ஓலப்பாயவரி கடுமா, ஈச்சம்பாயவரி கடுமா, ஓலப்பாயவரி கடுமா, ஈச்சம்பாயவரி கடுமா. சொல்லுங்க மருமகனே, என் அத்தை பெத்த அழகு திருமகனே. சொல்லுங்க மருமகனே, என் அத்தை பெத்த அழகு திருமகனே.
உங்க கோர பாயும் வேணாம் மாமி, எனக்கு ஈச்சம் பாயும் வேணாம் மாமி. கோர பாயும் வேணாம் மாமி, ஈச்சம் பாயும் வேணாம் மாமி.
பின்ன என்னதான் வேணும்?
கோர பாயும் வேணாம் மாமி. இருங்க மாமி. ஆத்தா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் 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 சாப்பிட்டேன்.
அழகா இருக்கியாத்தா? வாயில சகப்பா இருக்கேன்னு வெத்தலை வாக்கு போட்டிருக்கியா?
இல்லை.
வெத்தலை பக்கம் போட்டிருக்க ஆத்தா, வெத்தலை போட போயில போடாத, ஊருக்கு ஊர் புத்துணர்வு தான். நாலுலேருந்து ஹான்ஸ் வாங்கி போடு, சுள்ளுன்னு இருக்கும்.
அட சண்டால.
கோரப்பாயும் வேணாம் மாமி. எல்லாம் ஜாலியாக இருங்க வரேன்.
சரி,
அருமையான கூட்டம். அங்கே 100 அங்கே 10 பேர் உட்காந்துருக்கீங்க. நாளைக்கு கும்பேசம் நடக்க போகுது. எல்லாம் ஜோரா கைத்துருங்க பார்ப்போம், கல கலன்னு. ஆக கலையும் கலைஞர் மதிக்கிற புண்ணிய பூமி. அப்படியா? ஆமாம், உன் முகம் தெரிய மாட்டுதாம்மா இந்த ஆத்தா சொல்லுது.
நான் அப்படி என்ன கீழே இறங்கி வர முடியும்?
கோரப்பாயும் வேணாம் மாமி,
ஆத்தாவை கிட்ட வர சொல்லுங்க மருமகனே.
உங்களை பார்த்தா பயமாக இருக்குதான், அதான் இப்போ தூரத்தில் உட்காந்துருக்காங்க. சரி, ஏன் உங்களை சோகமாக இருக்கீங்களே, என்ன ப்ராப்ளம்? காலைல குழு குழு கட்டணுமா? குழு சார் காலை வந்துடுவாரா? இல்லை சோகமாக கலகல ஜாலியாக இருக்கணும். கோரப்பாயும் வேணாம் மாமி, உங்க ஈச்சம்பாயும் வேணாம் மாமி, கோரப்பாயும் வேணாம் மாமி, உங்க ஈச்சம்பாயும் வேணாம் மாமி, கோர பாயும் வேணாம் மாமி, உங்க ஈச்சம்பாயும் வேணாம் மாமி.
சரி, வேற என்னத்தான் வேணும்? அந்த தூக்குவாளியை கொடுத்துட்டு வாங்க.
ஏம்மா எனக்கு அன்பளிப்பு கொடுத்தாங்க.
அது திருடிட்டு வரியே உனக்கெல்லாம்.
திருடாதே பாப்பா திருடாதே, கோரப்பாயும் வேணாம் மாமி, உங்க ஈச்சம்பாயும் வேணாம் மாமி,
எத்தனை வாட்டி நான் கேட்கறது?
கோனிசாக்கு போதும் மாமி, எனக்கு கோனிசாக்கு போதும் மாமி, ஏ மாமி மாமி கோனிசாக்கு போதும் மாமி, எனக்கு கோனிசாக்கு போதும் மாமி. எலி போடுங்க எலி போடுங்க எலி போடுங்க எலி போடுங்க எலி போடுங்க. போடா கிடக்குது.
மேல வாங்க. அடாடாடாடாடா, ஐயோ
என்ன காப்பாத்துங்க.
சி, என் மருமகனை பாரு. உங்க அழகு முகத்தை காட்டுங்க வெளிச்சத்துல. இந்த அழகுக்கே என் பொண்ணை கொடுக்கலாம். அட எம்பிட்டு அழகா இருக்கியே.
ஆகா சரி மாமி, இது வந்தவனுக்கு வாட்டர்லாம் வைக்க மாட்டீங்களா?
ஏய், வாட்டர் தான் நான் அடுத்து கேட்கலான் இருக்கேன்.
ம்,
உங்களுக்கு வாட்டர் வேணுமா கோட்டர் வேணுமா?
நோ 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 நோ, சிந்தை பண்ணாதம்மா.
ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் அத்தை பெத்த அழகு திருமகனே.
அவள் அழகாக இருக்கேன்.
சொல்லுங்க மருமகனே, என் அத்தை பெத்த அழகு திருமகனே.
உங்க ஆத்து தண்ணி வேணாம் மாமி, உங்க ஊத்து தண்ணி வேணாம் மாமி, ஆத்து தண்ணி வேணாம் மாமி, ஊத்து தண்ணி வேணாம் மாமி.
ரொம்ப சிந்தை பண்ணக்கூடாது.
அட போங்க மாமி.
அடக்கி வாசி போயிடணும்.
இல்ல மாமி, ஒரு மருமகனுக்கு வந்து ஆத்து தண்ணி ஊத்தி தான் வைப்பீங்களா?
இது என்ன வேணும்?
ஒரு தெம்பா, ஒரு ஹார்லிக்ஸு, ஒரு போன்விட்டா தரவே இல்லை மாமி.
இங்க கொடுத்தாங்களே, குடிச்சியெல்லாம் இல்லையா? அடடா, டீ அப்படி இருந்துச்சு, ஹார்லிக்ஸ் போட்டு.
ஆக ஒரு ஹார்லிக்ஸு இங்க பாருங்க,
நான் உங்களை தான் பார்ப்பேன்.
ஒரு ஹார்லிக்ஸு, ஒரு போன்விட்டா, ஒரு பூஸ்ட், ஒரு கொக்கோ கோலா, ஒரு சாணப்பு கூலிங்க ஸ்லைஸ் எல்லாம் வைக்க மாட்டீங்களா மாமி?
விலை ஏறிடுச்சா இல்லையா?
அப்படியா?
தண்ணியே இப்போ வாங்க முடியல, என்ன விலை விற்கிது?
ஒரு டைமண்ட் ரப்ப கூட.
அதெல்லாம் வைக்க மாட்டீங்களா மாமி? ஆத்து தண்ணி வேணா மாமி, உங்க ஊத்து தண்ணி வேணா மாமி, உங்க ஆத்து தண்ணி வேணா மாமி, உங்க ஊத்து தண்ணி வேணா மாமி, ஆத்து தண்ணி வேணா மாமி, ஊத்து தண்ணி வேணா மாமி,
வேற என்ன தான் வேணும்? வேற என்ன தண்ணி தான் வேணும்?
கொல்ல தண்ணி போதும் மாமி, எனக்கு கொல்ல தண்ணி போதும் மாமி, ஏ மாமி மாமி கொல்ல தண்ணி போதும் மாமி, சகுல் வீட்டு கொல்ல தண்ணி போதும் மாமி. மாமி சூப்பர் ஆடுறீங்களே.
ரொம்ப களைச்சி வந்திருப்பிய. ஐயோ கொல்றாரே, அப்படித்தான் இருக்கு.
ரோட்டால மோக்க சர்ப்பத்தை குடிக்க, புரோட்டா பிக்க, இட்லியை கடிக்க
ஏய் அப்படிலாம் நான் திட்ட மாட்டேன்.
திட்டம். அடுத்தது
பழம் வேணுமா உங்களுக்கு? ம் விஜய் தங்க புள்ள வாங்க.
புருஷா அவரே ஒரு யானை பழம் மாதிரி தான் இருக்காப்புல.
ஞானப்பழம்.
கூல்.
என்ன என்ன
ஏ பிரபு, ஏ ஹரிலா, ஜகல் கிஸ் பானி பூரியா.
செகல் செகல் கிஸ்ஸா?
சரி மாமி, இது ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கு நீங்களே டக்கு டக்குன்னு.
என்னது?
ஐயோ தம்பிக்கு தாடி கொஞ்சம் நீளம்.
நான் அவனை மாட்டி விடலான்னு பார்த்தேன். ஆப்பிள் பழாவ கேட்டுமா, திராட்சை பழாவ கேட்டுமா, ஆப்பிள் பழாவ கேட்டுமா, திராட்சை பழாவ கேட்டுமா, ஆப்பிள் பழாவ கேட்டுமா, திராட்சை பழாவ கேட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் அத்தை பெத்த அழகு திருமகனே, சொல்லுங்க மருமகனே, என் அத்தை பெத்த அழகு திருமகனே.
ஃப்ரூட்ஸா? என் அன்பு மவளே, உங்க ஆப்பிள் பழம் வேணாம் மாமி, உங்க திராட்சை பழமும் வேணாம் மாமி, ஆப்பிள் பழம் வேணாம் மாமி, உங்க திராட்சை பழமும் வேணாம் மாமி, ஆப்பிள் பழம் வேணாம் மாமி, உங்க திராட்சை பழம் வேணாம் மாமி, காமி மாமி காமி மாமி காமி மாமி காமி.
என்ன மருமகனே வேணும்? ஏய் இதறியா, இதுக்கு தான் என் தம்பியை கூப்பிட்டு அவனை போட்டு தக்குறது.
இல்ல அவர் செல்லு பாக்குற XXX video பார்த்துட்டு பாருங்க இருக்கு.
கூல், ஏன் பயப்படுற? இல்ல மாமி. ஐயோ மாமி ஏன் கோபப்படுறீங்க?
என்னது
மாமி காமி அதுக்கு தானே. ஆத்துல உங்க பேர் என்ன? டக்கு டக்குன்னு சிவகாமி.
சிவகாமி.
இதெல்லாம் பேரையா இந்த காலத்துல? சிவகாமிங்கிற பேரன் பேரன் கேட்டேன். உலகம் இப்படி போயிட்டு இருக்கு.
எப்படி போயிட்டு இருக்கு?
அட இமெயில், இந்த நெட், பேஸ்புக், வாட்ஸ்அப் இப்படி போயிட்டு இருக்கு.
வாட்ஸ்அப்.
இந்த காலத்துல உங்க பேர் சிவகாமிங்கிற பேர் லென்ட்டா பாம்பன் பாலம் மாதிரி இருந்துச்சு. அதனால சிவகாமியை சுருக்கி, ஆமா சிவகாமியை சுருக்கி காமி உங்க ஆப்பிள் பழம் வேணாம் மாமி, உங்க திராட்சை பழமும் வேணாம் மாமி, ஆப்பிள் பழம் வேணாம் மாமி, உங்க திராட்சை பழமும் வேணாம் மாமி, மாம்பழம் தான் போதும் மாமி, உங்க வீட்டு மாம்பழம் தான் போதும் மாமி, ரெண்டு ரெண்டு மாம்பழம் தான் போதும் மாமி, உங்க வீட்டு மாம்பழம் தான் போதும் மாமி.
சிவகாமிங்கிறது பெருசா இருக்கு. வேற என்னதான் வேணும்?
மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீதானடி. ஆமா பாட்டுக்கு உயிர் கொடுக்கணும், பேசவே கூடாது.
நீங்களும் வந்ததுல இருந்து நானும் அது வேணுமா இது வேணுமா அது வேணுமா இது வேணுமான்னு கேக்குறேன்.
கேக்குறீங்க.
ஏட்டிக்கு பொடியா பேசிக்கிட்டே இருக்கீங்க. உங்க அழகுக்கு ஏத்தா போல, உங்க குடுமிக்கு ஏத்தா போல, ஆமா அந்த குரலுக்கு ஏத்த மாதிரி ஒன்று ரெண்டு வச்சிருக்கேன் உங்களுக்கு, உங்களுக்காக.
ஆடப்போ என்னது? வாங்க வாங்க, வண்டி கிளம்பும் போது கையெண்ண வண்டி நிற்கும்.
எங்க ஆமா அவ்வளவே தான். 1 கிலோ 50 ரூபா.
ஆமா திராட்சை பழம் கப்புன்னு.
ம் ஆமாங்க. எங்க ரெண்டு பொண்ணையுமே உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன் மருமகனே. ஃபர்ஸ்ட் பெரிய பொண்ணு.
ஆக மாமியும் மட்டும் அழகா இருந்தா மாமியோட அந்த ரெண்டே ரெண்டு பொண்ணு எப்படி அழகா இருக்கும்.
ம் ம் ஓ
கூப்பிடுங்க பாப்போம்.
சின்ன பொண்ணால கெடுமா இல்ல பெரிய பொண்ணால கெடுமா?
கருப்பா கிளம்புடா.
சின்ன பொண்ணால கெடுமா பெரிய பொண்ணால கெடுமா? சின்ன பொண்ணால கெடுமா பெரிய பொண்ணால கெடுமா? சொல்லுங்க மருமகனே, என் அத்தை பெத்த அழகு திருமகனே.
ஆஜீவிகா.
சொல்லுங்க மருமகனே, என் அத்தை பெத்த அழகு திருமகனே.
மாமி மாமி ஏன்டா அப்படி சிரிக்கன்னு கேட்கணும்.
ஏன்டா அப்படி சிரிக்கிற ராஸ்கல்?
உங்களை பார்த்தா தன்னால வருது மாமி, என்னன்னு கேட்கணும்.
என்ன
சிரிப்பு. ஆக மாமியும் மட்டும் அழகா இருந்தா மாமியோட அந்த ரெண்டே ரெண்டு பொண்ணு எப்படி அழகா இருக்கும். சின்ன பொண்ணு வேணா மாமி, உங்க பெரிய பொண்ணு வேணா மாமி, உங்க சின்ன பொண்ணு வேணா மாமி, உங்க பெரிய பொண்ணு வேணா மாமி, சின்ன பொண்ணு வேணா மாமி, பெரிய பொண்ணு வேணா மாமி.
வேற என்ன வேணும்? வேணும்?
நீங்க வந்தா போதும் மாமி, எனக்கு நீங்க வந்தா போதும் மாமி. ஏ மாமி மாமி நீங்க வந்தா போதும் மாமி, வேற பொண்ணு பார்க்க நீங்க வந்தா போதும் மாமி. மாமி மாமி நீங்க வந்தா போதும் மாமி, வேற பொண்ணு பார்க்க, வேற பொண்ணு பார்க்க போதும் மாமி. நீங்க வந்தா போதும் மாமி, எனக்கு நீங்க வந்தா போதும் மாமி, வேற பொண்ணு பார்க்க நீங்க வந்தா போதும் மாமி, வேற பொண்ணு பார்க்க நீங்க வந்தா போதும் மாமி. ஆஜீவிகா திருவார் அன்பு மகளே.